வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்டேட் பேங்க் லைஃப் இன்சூரன்ஸோட பாலிசி ஸ்மார்ட் பிளாட்டினா அஷூரை பற்றி. இது ஒரு கேரண்டீட் ஸ்கீம். கேரண்டீட் ஸ்கீம்னா இவ்வளோ சேமித்தோம் அப்படின்னா இவ்வளோ கிடைக்குங்கிறது தெளிவாக அந்த பாலிசி டாக்குமெண்ட்டில் பிரிண்ட் ஆகி வரும். சில இன்சூரன்ஸ் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பணம் கிடைக்குங்கிறது மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டோட நிலைமையை பொறுத்து முன்ன பின்ன இருக்கும். இந்த ஸ்கீம் வந்து ஒரு கேரண்டீட் ஸ்கீம். இவ்வளோ சேமிச்சோன்னா இவ்வளோ கிடைக்குங்கிறது தெளிவாக அந்த பாலிசி டாக்குமெண்ட்லேயே வந்துடும். எப்படி நம்ம ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட போகும்போது அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ரிசிப்டில் பாண்டில் இவ்வளோ சேமிப்போம், இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளோ கிடைக்குங்கிறது தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கீம்லேயும் தெளிவாக நமக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், இவ்வளோ சேமிச்சா இவ்வளோ பணம் கிடைக்குங்கிறது தெளிவாக இருக்கும். இந்த பாலிசி டீட்டெயில்ஸ் பற்றி இப்போ பார்ப்போம். இது ரொம்பவே சிம்பிளான பாலிசி. இந்த பாலிசியில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வருடா வருடம் நம்ம பணம் சேமிச்சுட்டே வருவோம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் காத்திருப்போம். அந்த காத்திருப்பு காலமும் முடிந்த பிறகு நம்மளோட மெச்சூரிட்டி பெனிஃபிட் நம்ம கையில் கிடைக்கும். இதை ஒரு சின்ன உதாரணத்தோட பார்ப்போம். ஒரு நாற்பது வயது நிரம்பிய நபர் ஒருத்தர், அவர் வருட வருடம் ஒரு லட்சம் ரூபாய் சேமிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏழு வருஷத்துக்கு சேமிக்கிறாருன்னு வச்சுப்போம். ஏழு வருஷம் வருடா வருடம் ஒரு லட்ச ரூபாய் சேமிச்சுட்டே வருவார். அப்புறம் எட்டு வருடம் காத்திருப்பு காலம். பாலிசி தொடங்கினதுலேருந்து பதினஞ்சாவது வருடம் அவருக்கு பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூறு ரூபாய் கையில் பணம் கிடைக்கும். இதுதான் அவரோட மெச்சூரிட்டி பெனிஃபிட். இதே மாதிரி அவர் பத்து வருஷம் சேமிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு லட்சமா பத்து வருஷமும் வருஷம் வருஷம் ஒரு லட்சம் சேமிச்சுட்டே வரலாம். இருபதாவது வருடம் அவருக்கு மெச்சூரிட்டி பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் மெச்சூரிட்டி பெனிஃபிட்டாக பணம் கையில் கிடைக்கும். இந்த பாலிசியில் சேர்றதுக்கு குறைந்தபட்ச சேமிப்பு தொகை எவ்வளவு? இதில் குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு சேமிச்சா இந்த பாலிசியில் சேர்ந்துக்கலாம். அதிகபட்ச தொகை எவ்வளவு? அதிகபட்சம்னு எந்த லிமிட்டும் கிடையாது. நம்மளால எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு சேமிக்க முடியும். ரிவர்ஸில் கூட ஒர்க் அவுட் பண்ணலாம். நம்ம உதாரணத்தில் பார்த்தது வந்து ஒரு லட்சம் சேமிச்சா பதினஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தோம். இப்போ நமக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாய் பணம் சேமிக்கணும்னு முடிவு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நம்மளோட பசங்களோட கல்யாணத்துக்காகவோ பசங்களோட படிப்புக்காகவோ இல்லை நம்மளோட ரிட்டையர்மெண்ட்காகவோ சேமிக்கிறோம்னு முடிவு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கோடி ரூபாய் முடிவு பண்ணிட்டு அதுலேருந்து நம்ம இப்போ எவ்வளோ சேமிக்கணும்னு முடிவு பண்ணலாம். இப்போ ஒரு கோடி ரூபாய் நமக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தேவை அப்படின்னா இப்போ வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் சேமிச்சுட்டே வரணும். ஏழு வருஷத்துக்கு சேமிக்கணும். பதினஞ்சாவது வருஷம் ஒரு கோடி ரூபாய் கையில் கிடைக்கும். யாரெல்லாம் இந்த பாலிசி எடுத்துக்கலாம்? பிறந்து முப்பது நாட்களே ஆன குழந்தையிலிருந்து அறுபது வயது நிரம்பிய நபர் வரைக்கும் யார் வேணாலும் இந்த பாலிசி எடுத்துக்கலாம்.
இந்த பாலிசியில் நம்ம செலுத்துகிற ப்ரீமியத்தில் ஒன்றரை லட்சம் வரைக்கும் செக்ஷன் எயிட்டி சியில் இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம செலுத்துகிற ப்ரீமியம் அஞ்சு லட்சத்துக்கு குறைவாக இருந்ததுன்னா நம்மளோட மெச்சூரிட்டி பெனிஃபிட் முற்றிலும் டேக்ஸ் ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கும். இந்த பாலிசி மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே பாலிசிதாரரோட ஆயுட்காலம் முடியும் பட்சத்தில் அவர் செலுத்துகிற ப்ரீமியமில் பத்து மடங்கு ப்ளஸ் கேரண்டீட் அடிஷன் நாமினிக்கு போய் சேரும். ஒரு உதாரணத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் இந்த பாலிசிதாரர் செலுத்துறாரு அப்படின்னா அதில் பத்து மடங்கு பத்து லட்சம் ப்ளஸ் கேரண்டீட் அடிஷன் நாமினிக்கு போய் சேரும். இந்த பாலிசி ரிட்டர்னை விட மியூச்சுவல் ஃபண்டோட ரிட்டர்ன் அதிகமாக இருக்குமேன்னு சில பேருக்கு தோணலாம். இதுக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்னா, இந்த பாலிசியில் இன்சூரன்ஸ் கவரேஜ் உண்டு, மியூச்சுவல் ஃபண்டில் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடையாது. இந்த பாலிசியோட ரிட்டர்ன் கேரண்டீட் ரிட்டர்ன், மியூச்சுவல் ஃபண்டில் ஷேர் மார்க்கெட்டோட ஏற்றத்தாழ்வுக்கு தகுந்த மாதிரி தான் ரிட்டர்ன் கிடைக்கும். யாருக்கெல்லாம் ஷேர் மார்க்கெட்டோட ஏற்றத்தாழ்வுக்கு தகுந்த மாதிரி ரிட்டர்ன் வேண்டாமோ, கேரண்டீட் ரிட்டர்னாக வேணுமோ இந்த பாலிசியை தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை நான் ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டில் நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு தொகை கண்டிப்பாக கேரண்டீடாக வேணுங்கிறவங்களும் இந்த பாலிசியை தேர்ந்தெடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிசியில் டேக்ஸ் பெனிஃபிட்டும் உண்டு. அஞ்சு லட்சத்துக்கு குறைவாக யார் ப்ரீமியம் செலுத்துகிறாங்களோ அவங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட் முற்றிலும் டேக்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். இதே இது இந்த காலகட்டத்துக்கு மியூச்சுவல் ஃபண்டில் long term capital gain tax apply ஆகும். ஒரு உதாரணத்துக்கு தான் நாற்பது வயது நிரம்பிய நபர் ஒரு லட்ச ரூபாய் சேமிச்சா எவ்வளோ கிடைக்குங்கிறது பார்த்தோம். இதே அவர் வேறு ப்ரீமியம் தொகையை தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்குங்கிறது ஸ்க்ரீனில் வருது, பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பாலிசி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாலிசியில் சேர்ந்துக்கிறதுக்கு உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளையை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.